போராட்டம்னா நான் சொல்லுவேன் ஸ்டெர்லைட் போராட்டம். 1 லட்சம் மக்களுக்கு மேல அந்த மக்கள் திரண்டு வந்து பார்த்தோம்னா கண் கூட பார்க்க முடியாது அப்படி இருந்தது. அவ்வளவு தடைகளையும் மீறி வந்தார்கள். அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. 14 உயிர்கள் துள்ள துடிக்க இறந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டெர்லைட் அங்கிருந்து அப்புறப்படுத்துறான். சரியான தகவல் போகல. நான் சொல்றேன், சரியான தகவல் இந்த போராட்டத்துடைய வீரியம் மக்களுக்கு சென்றடையில காரணம் பத்திரிகை. பத்திரிகை கொண்டு போகல. இந்த நாட்டின் நான்காவது தூணாக இருக்கிறது பத்திரிகை தான். இந்த பத்திரிகை நேர்மையா இருக்கணும். இந்த பத்திரிகையில பயம் இருக்கணும். நீங்க ஒரு அரசு போனா எப்ப இவன் செய்தி போட்டுருவான், இவன் தப்பான செய்தி போட மாட்டான், யார்ட்டும் பைசாக்கு அடிபணிய மாட்டான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். பத்திரிகையை பார்த்தா அவனுக்கு துட்டு கொடுத்தா போடுவான் செய்தி அப்படின்னா நம்ம தோத்துருவோம். அதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கொடுக்குற 200 ரூபாய் 300 ரூபாய் ஒரு ரிப்போர்ட்டுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க? நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு 200 ரூபா கொடுப்பான், 300 ரூபா கொடுப்பான். அதுல நீங்க தோத்து போவீங்க. நீங்கள் சமுதாயத்தை புரட்சி செய்ய வந்தவங்க, தெரிஞ்சுக்கோங்க. பத்திரிகைனா சாதாரணமா கடந்து போகும். நான் தராசு மக்கள் மன்றத்துல ஆரம்ப காலத்துல சின்ன பையனா இருக்கும்போது இருந்திருக்கேன். பத்திரிகைக்கு ஒரு நீதி நேர்மை உண்டு. ஒருத்தர் விரல மடக்கக்கூடாது பத்திரிகையில. அவன் யார் கூட 500 ரூபா போட்டா செய்தி கொடுத்துருவான் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம தோத்து போறோம். நிறைய போராட்ட களத்தை பார்த்த மண் தூத்துக்குடி மண். இப்போ நான் இருக்கக்கூடிய நான் சார்ந்த அமைப்புகளே பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து ஆம்புலன்ஸ்கள் வந்து ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் நாங்கள் போட்டுக்கோம். அனைத்து மக்கள், அனைத்து சமுதாய மக்களுக்கு தான் போட்டுக்கோம். இஸ்லாமியர்களுக்கும் போடாது. எங்களுடைய ஆம்புலன்ஸ் நான் காட்டுவாங்க. அனைத்து சமுதாய மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வழங்கப்படும். ஏற்றத்தாழ்வே கிடையாது. யார் முதல்ல அடிபட்டாலும் அவனை தூக்கிட்டு போகும். அவன் ரெண்டாவது அடிபட்டவன் யாரா தான் பிரச்சனை, ரெண்டாவது போகும். இவன் பாய்ஞ்சது முதல்ல போயிடக்கூடாது. நீ எங்களுக்கு சொல்லப்பட்டது அதான். தொடர்ந்து ரத்த தான பணிகளை வந்து நாங்கள் ஏகப்பட்டது பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் செஞ்சுட்டு இருக்கோம். யாரிடையுமே நாங்கள் ஜாதி மதங்களை கேட்டு ரத்தம் கொடுப்பதில்லை, அதையும் சொல்லிக்கிறோம். பெரும்பாலும் நாங்கள் அரசு மருத்துவமனை தான் ரத்தம் கொடுப்போம். ஏன்னா வெளியில நீங்க ரத்தம் கொடுக்கும்போது அது விலையாகப்படுகிறது, நம்ம ரத்த விற்பனை ஆகுது. இங்க நீங்க எத்தனை பேர் ரத்தம் கொடுத்துருக்கீங்கன்னு தெரியல. தயவு செய்து சொல்றேன், முதல்ல மனிதன் நேசிக்கணும், பிறகுதான் மதம். ஆனா ரத்தம் கொடுக்கறத வந்து நீங்க ஒவ்வொருத்தரும் முன்னெடுக்கணும். நீங்க ரத்தம் கொடுக்கறனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதையும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல உங்களுக்கு எந்த ரத்தம் கொடுக்குறீங்களோ அந்த ரத்தங்கள் உங்களுக்கு சுரந்துரும். பல்வேறு உயிர்கள் காப்பாற்றப்படும். நாங்க என்ன சொல்லுவோம், முகாம் மாதிரி போட்டு ஒரு 40 பேர் 50 பேர் ரத்தம் கொடுத்து ஜிஹெச் அனுப்புவோம். ஏன்னா ஒரு விபத்து நடக்கு 8 பேர் 10 பேர் மரணிச்சாங்கன்னா அவங்களுக்கு ரத்தம் வேணும். அந்த ரத்தம் எங்க இருந்து அவங்க உற்பத்தியா பண்ணுவாங்க? கிடையாது. அப்போ அந்த ரத்தத்தை நம்ம முகாம் போட்டு கொடுத்தா பல உயிர்கள் காப்பாற்றப்படும். அதோடைய நன்மையே வேற. சமீபத்துல ஒரு ஓட்டப்பாடத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவ பேர் மீனாட்சி என்ன சொன்னாங்க, அந்த பெண்மணி பேர்.